எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி படுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. 21 வன்னிய தியாகிகளுக்கு திமுக மணிமண்டபம் விழுப்புரத்துல கட்டியிருக்காங்க. அதை வருகின்ற 29ஆம் தேதி மு.க. ஸ்டாலின் திறக்க போறதாக செய்தியும் வெளியாயிட்டு இருக்கு. இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட பாமக தலைவர்கள்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியில சிக்கியிருக்காங்க. வன்னியர்களுடைய ஓட்டுக்களை கவருவதற்காக திமுக போட்டிருக்கிற மாஸ்டர் பிளான் தான் என்னன்றது தான் நாம இந்த காணொலியில அலச போறோம். 40 ஆண்டு காலமாக திமுக வன்னிய தியாகிகளை சீண்டவே கிடையாது. வன்னிய தியாகிகளுடைய தியாகங்களை ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 17 அன்னைக்கு பாமக மற்றும் வன்னியர் சங்கம் மட்டும்தான் போற்றுதல் பண்ணுவாங்களே ஒழிய மற்ற யாருமே இதை பத்தி வாய கூட திறக்க மாட்டாங்க. ஏன்? வன்னிய தியாகிகளுடைய உயிர் தியாகத்தால உருவான 108 சாதிகளுடைய எம்பிசி ரிசர்வேஷனுக்குள்ள இருக்கிற எந்த சமூகங்களும் இன்னைக்கு வரைக்குமே வந்து வன்னிய தியாகிகளை போற்றி செப்டம்பர் 17 அன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பா இது வரைக்குமே கிடையாதுன்றதுதான் உண்மையான ஊர்ஜிதம். அப்படி இருக்கும் சூழல்ல திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஏன் இவ்வளவு பெரிய அக்கறை? இந்த அக்கறை எங்கிருந்து வந்துச்சு? 21 தியாகிகளை அவங்க குறி வைக்க வேண்டிய அவசியம் என்னன்றதுதான் இங்க மிகப்பெரிய கேள்வியே. இந்த கேள்வியும் இந்த பதிலும் எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி திமுகவுடைய மிக முக்கிய வந்து பாத்தீங்கன்னா வேலையா அவங்க செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, வன்னியர்களுடைய 10.5% நிராகரிச்சது. அதற்கு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பொய்களை இந்த மக்கள் மத்தியில விதைக்க முடியுமோ அவ்வளவு பொய்களை வந்து பாத்தீங்கன்னா விதைச்சு 10.5% நிராகரிச்சு முடிச்சுட்டாங்க. இந்த நிராகரிப்புக்கு பிறகு ஒட்டுமொத்த வன்னியர்கள் மத்தியிலும் திமுகவுடைய அரசியல் எதிர்ப்பு மிகப்பெரியதா மாற ஆரம்பிச்சது. இந்த எதிர்ப்பை எப்படிடா வந்து நம்ம தீர்க்க போறோம் அப்படின்ற விஷயத்துக்குள்ள திமுக தள்ளப்படும் பொழுது திமுக போட்ட மாஸ்டர் பிளான் தான் வன்னிய தியாகிகளுக்கான மணிமண்டபம். 2 வருஷத்துக்கு முன்னாடி அறிவிச்சாங்க. 2 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதை மணிமண்டபமும் எடுத்திருக்காங்க. இதோடைய மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, பாமகவுடைய அடித்தளமா இருக்கிற அரசியலே தியாகிகள் தான். இந்த தியாகிகளை எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா திமுக தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அதை தங்களுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா பாமகவுடைய அரசியலே இங்க அடி வாங்கிடும் அப்படின்ற ஒரு மாஸ்டர் பிளான் தான் இதோடைய பிம்பமாகத்தான் விழுப்புரத்துல எடுக்கப்பட்டிருக்கிற இந்த மணிமண்டபம். உண்மையாகவே இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். ஏன்னா 40 ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா யாராலுமே பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படாத, குறிப்பா பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினால் மட்டுமே கொண்டாடப்பட்ட 21 தியாகிகளுடைய விஷயத்தை ஒரு தமிழக அரசா வந்து பாத்தீங்கன்னா இருந்து இதை முன்னெடுத்துக்கிறத வரவேற்கிறேன். ஆனா இது உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் மீதான அக்கறையோட வந்து பாத்தீங்கன்னா எடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வன்னியர்களுடைய 10.5% தீனி போடுறதுக்காக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 21 தியாகிகளுக்கான இந்த மணிமண்டபம் எடுக்கப்பட்டிருக்கு. 29ஆம் தேதி தியாகிகளுடைய மணிமண்டபம் வந்து பாத்தீங்கன்னா திறக்கப்பட்டா ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய இந்த செயல்பாட்டை பத்தி தான் மக்கள் மத்தியில விதைக்கும். குறிப்பா வன்னியர் மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய விஷயத்தை விதைச்சி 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 2026 சட்டமன்ற தேர்தலில் பல வன்னியர்களுடைய ஓட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா கவருவதற்கு இதோடைய அச்சாரமா வந்து பாத்தீங்கன்னா இந்த தியாகிகளுடைய மணிமண்டபத்தை காட்டுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகளும் இருக்கு. அதை தாண்டி 21 தியாகிகள் வந்து பாத்தீங்கன்னா 108 சாதிகளுக்கான எம்பிசி ரிசர்வேஷனுக்காக உயிர் நீத்தார்கள். அவர்களை வச்சு நாங்கள் 10.5% மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா தருவோம் அப்படின்ற ஏதாவது ஒரு அரசியல் ஸ்டண்ட்டை கூட திமுக எடுப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தின் மூலமாக என்னால ஊர்ஜிதமாக வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியும். அப்படி பார்க்கையில பாமகவுடைய அடிநாதமா இருக்கிற தியாகிகளுடைய இந்த விஷயத்தை உடைச்சாதான் பாமகவுடைய அரசியல் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மத்தியிலிருந்து உடைக்கப்படும். ஏன்னா இதற்கென்றே வந்து பாத்தீங்கன்னா சில வன்னிய அமைப்புகள்லாம் இருக்கு. 40 ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாரு, இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த தியாகிகளுக்கும் எதுவுமே பண்ணலையே, திமுக பத்தியா வந்துச்சு, என்னென்ன விஷயத்த பூரா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டாரு பத்தியா அப்படின்னு வன்னியர்களை வச்சு வன்னியர் மக்கள் மத்தியில இது போன்ற அரசியல் ஸ்டண்ட் எல்லாம் கண்டிப்பா 29ஆம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரியதா பார்க்கலாம். அப்படி பார்க்கப்படும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்களையும் பாமகவையும் வன்னியர் சங்கத்தையும் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் குறை சொல்ல போறாங்க. இந்த குறைக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா அரசியல் ஸ்டண்ட்டை தான் நான் இந்த நேரத்தை உங்களுக்கு தெளிவா சொல்லிக்க கடமையும் பட்டிருக்கேன். புரியுதுங்களா? இவ்வளவு விஷயங்கள் நடக்க போகுது. இந்த விஷயங்கள் பூரா நடந்துச்சு அப்படின்னா வன்னியர்களுடைய ஓட்டுக்கள் வந்து பாத்தீங்கன்னா சிதறடிக்கப்படும். சிதறடிச்சு அந்த வன்னிய வாக்குகளை முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா திமுக தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா அபகரிக்கணும் அப்படின்ற விஷயத்தால தான் இதை பண்ணுது. குறிப்பா வன்னியர்களுடைய 10.5% கொடுக்க போறது கிடையாது. அதற்கு கைமாறாதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க 21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டிட்டோம், மணிமண்டபமே நாங்க கட்டணும், நாங்க 10.5% கொடுக்க மாட்டோமா அப்படின்ற இந்த விஷயத்தை பூரா திமுக அவங்களுடைய அரசியல் விஷயத்துல ஸ்டண்டா எடுக்க போறாங்க. வன்னியர்களும் இதை நம்ப போறோம். நம்பி வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஏமாறுவோமா இல்ல விழிப்போட இருப்போமா அப்படின்றதுலாம் மிகப்பெரிய கேள்வி. கண்டிப்பா வருகின்ற 29ஆம் தேதி தியாகிகளுடைய மணிமண்டபம் திறக்கப்பட்டா அதற்கு முன்னாடியும் பின்னாடி ஏற்படுற அனைத்து அரசியல் சூழல்களையும் கண்டிப்பா விமலவர்மன் இந்த சமூகத்துக்கிட்ட தெள்ள தெளிவா விளக்குவேன். அதனால முடிந்த அளவுக்கு இந்த செய்தியை மக்கள் மத்தியில பரவ செய்யுங்க, மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. வன்னியர்களுடைய 10.5% கைமாறாகத்தான் இப்ப அதை மறைப்பதற்காக மட்டுமே 21 தியாகிகளுக்கான மணிமண்டபம் எடுக்கப்பட்டிருக்கு திமுகவால அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த காணொளி மூலமாக தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அன்போட நான் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.